மத மோதலை தூண்டும் விதமாக பேசிய விவகாரத்தில் மதுரை ஆதீனத்திடம் சென்னை சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பாலமுருகன் வழங்க கேட்கலாம். பாலமுருகன் வணக்கம், இது குறித்த மேலும் விவரங்கள்.
வணக்கம். அந்த உளுந்தூர்பேட்டை கார் விபத்து தொடர்பாக மதுரை ஆதீனம் அந்த மத தூண்டுதலுக்கு எதிராக பேசியதாக எதிராக பதிவு செய்யப்பட்ட வழக்கு விசாரணை நடத்துவதற்காக மதுரை ஆதீன மடத்திற்கு வருகை தந்த சைபர் கிரைம் போலீசார் தற்போது அந்த விசாரணையானது மேற்கொண்டு வருகின்றனர். அதாவது பத்மகுமாரி தலைமையில் 3 காவலர்கள் அந்த சைபர் கிரைம் போலீசார் அந்த விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். முன்ஜாமீன் கோரி அந்த மதுரை ஆதீனம் சென்னை அமர்வு நீதிமன்றத்தில் அதாவது அந்த மனு ஆனது செய்திருந்தார். அப்போது ஆதீனத்திற்கு 60 வயதுக்கு மேல் ஆனதால் நேரில் ஆஜராக கட்டாயமில்லை, காவல்துறையினர் நேரில் சென்று அந்த விசாரணை செய்து கொள்ளலாம் என விசாரணைக்கு மேலும் ஒத்துழைக்க வேண்டும் எனவும் அந்த மதுரை ஆதீனத்திற்கு நிபந்தனையுடன் முன்ஜாமீனான வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சென்னை சைபர் கிரைம் ஆய்வாளர் அந்த பத்மகுமாரி தலைமையில் சைபர் கிரைம் போலீசார் மதுரையில் அந்த தெற்காவணி முழுவதில் உள்ள அந்த மதுரை ஆதீன மடத்திற்கு சரியாக 11:30 மணி அளவில் வருகை தந்து தற்போது விசாரணையானது நடைபெற்று வருகிறது. மதுரை ஆதீனத்திடம் 40 கேள்விகளை கேட்க இருக்கின்றனர். மதுரை ஆதீனம் குடல் அறுவை சிகிச்சையில் முடிவடைந்த நிலையில் மருத்துவ ஓய்வு எடுத்து வரும் நிலையில் படுக்கையில் படுத்திருக்கும் நிலையில் அந்த சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
மத மோதலை தூண்டும் விதமாக பேசிய விவகாரத்தில் மதுரை ஆதீனத்திடம் சென்னை சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். ஆதீன மடத்திற்கு சென்று மதுரை ஆதீனத்திடம் சென்னை கிழக்கு மண்டல சைபர் கிரைம் போலீசார் நேரில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மதுரை ஆதீனத்திற்கு 60 வயதிற்கு மேலே ஆனதால் நேரில் ஆஜராக கட்டாயம் இல்லை என நீதிபதி உத்தரவிட்டார். காவல்துறையினர் நேரில் சென்று விசாரணை செய்து கொள்ளலாம் என நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளதால் இன்று விசாரணை செய்து வருகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.